திருவடி போற்றி. நெற்றியிலே ஒரு கண்ணுடைய பெருமான் தன்னுடைய கருணைக்கண் காட்டியதால் இங்கு வந்தேன். சிந்தனைக்கு எட்டாத பேரழகு மிக்க கழல் பூண்ட திருவடிகளைத் தொழுது நின்று வானம் பூமி மற்றும் இவை தவிர மீதி உள்ள யாவையுமாய் ஒளி மிக்கதாயும் அளவிடும் எல்லைகள் எல்லாம் கடந்து உள்ள பெருமானே, உன் பெரிய பெரிய தன்மைகளை மோசமான வினைகளில் கிடக்கும் நான் புகழ்ந்து போற்றும் வகை தெரியாது தவிக்கின்றேன் இருக்கின்றேன். புல்லாகவும் சிறு செடிகளாகவும் புழுவாகவும் மரமாகவும் பல வகை மிருகங்களாகவும் பறவைகளாகவும் பாம்பாகவும் கல்லில் வாழும் உயிராகவும் மனிதராகவும் உடல் நீக்கிய பேய்களாகவும் பலதரப்பட்ட கணக்கூட்டங்களாகவும் வலிமை மிகுந்த அசுரர்களாகவும் முனிவராகவும் தேவராகவும் இந்த அசையும் மற்றும் அசையாதவற்றால் ஆன அண்டம் முழுதும் சென்று எல்லா பிறப்பும் பிறந்து களைத்து விட்டேன். எம்பெருமானே, உன்னுடைய தங்கத் திருவடிகளைக் கண்டு இன்று உண்மையாகவே வீடு பேரடைந்தேன். நான் உய்யும் பொருட்டு எனது உள்ளத்துள் ஓம் எனும் ஒளியாய் எழுந்த உண்மை பொருளே.